போலந்தின் வான்பரப்பில் ரஷ்யா ட்ரோன்கள் இது ஒரு தவறு அல்ல, மாறாக நேட்டோவின் வலிமையையும் உறுதியையும் சோதிக்கும் ஒரு திட்டமிட்ட ஆத்திரமூட்டும் செயல். ரஷ்யா தாக்கினால் போலந்தால் தாக்குப்பிடிக்க முடியுமா என்று உலகம் பதற்றத்துடன் கேட்கிறது. வணக்கம். இந்த ஆத்திரமூட்டல்களின் பின்னணியில் போலந்து ஐரோப்பாவின் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவங்களில் ஒன்றாக உருவெடுத்து வருகிறது. அமெரிக்காவிற்கு பிறகு நேட்டோவில் அதிகபட்சமாக, அதாவது ஜிடிபியில் ஐந்து சதவீதம் வரை தனது பாதுகாப்பிற்காக செலவிடுகிறது. அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள், தென்கொரியாவின் டாங்கிகள், ஹிமார்ஸ் ராக்கெட் அமைப்புகள் என போலந்தின் ஆயுத கிடங்கு வேகமாக நிரம்பி வருகிறது. ஆனால் மறுபுறம் உக்ரைன் போரில் இழப்புகளை சந்தித்தாலும் ரஷ்யா பலவீனம் அடையவில்லை. பத்து லட்சத்திற்கும் அதிகமான ராணுவ வீரர்கள், ஆயிரக்கணக்கான டாங்கிகள், விமானங்கள் மற்றும் உலகின் மிகப்பெரிய அணு ஆயுத கையிருப்பு. இந்த மாபெரும் சக்திக்கு முன்னால் போலந்தின் இரண்டு லட்சம் வீரர்கள் எவ்வளவு நேரம் நிற்க முடியும்? தனியாக பார்த்தால் போலந்துக்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனால் போலந்தின் மிகப்பெரிய பலம் அவர்கள் தனியாக இல்லை என்பதுதான். போலந்து ஒரு நேட்டோ உறுப்பினர். நேட்டோவின் ஐந்தாவது விதிப்படி போலந்து மீது நடத்தப்படும் தாக்குதல் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு நாடுகள் மீதும் நடத்தப்பட்ட தாக்குதலாக கருதப்படும். எனவே ரஷ்யா போலந்தை தாக்கினால் அது நேட்டோவுடன் ஒரு முழுமையான போருக்கு வழிவகுக்கும். நேட்டோவை சோதிப்பது ரஷ்யாவின் நோக்கமாக இருக்கலாம். ஆனால் நேட்டோ என்ற உத்தரவாதமே போலந்தின் மிகப்பெரிய கவசம். உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.